எல்லாம் வண்டியில போயிட்டு தான் பார்த்தேன். போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனால் கழுத போக்கானா
வரட்டுமா? உன் இஷ்டம்.
இல்லை கழுத பயிரலாம். உங்களுக்கு எதுக்குல இப்படி பேதி இருக்கு? வாட்டை சட்டி ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு. இல்லை எதுக்கு இப்படி அசிங்கமாக இருட்டு பண்ணுறீங்க? எதுக்கு இப்படி உங்களுக்கு பேதியில் போகுது? கழுதா போக்காம பேதியிலே போகிறானுங்களே. கழுதா போக்கான்.
ராசாதி ராசனத்தான் கட்டிக்கொள்ள ராசாத்தி.
இல்லை பேப்பர் அடி நூற்றி நாற்பத்தி மூணு. இல்லை கழுதா பயிரா. இல்லை நான் வீடியோ போட்டிருக்கேன், எருமை மாட்டை கொண்டு ஓட்டுங்க. இல்லை எருமை மாட்டை ஓட்டாத உங்கள் இதை தூக்கி ஓட்டுங்க. கழுதா பயிரலாம். நம்ம ஏதாவது வீடியோ போட்டால் எதையாவது கொண்டு ஓட்டுறது போக்கலாம். பேதியிலே போ.
ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா?
நான் வீடியோ போட்டால் மட்டும் உங்களுக்கு இருக்கிற இப்படி பேதி இருக்கு. கணேசன் இருபத்தெட்டு ஐம்பத்தி ஆறு. இல்லை எங்கள் உள்ள கிறுக்கி இந்த கிறுக்கியோட பூரா தலையில் கட்டுறது கடையே போகாம வாந்தியும் வேதியும் கீதியும் எழுதிக்கிட்டு ஒரு நேரமாக சும்மா இருக்கல. கழுத போகாம. சுல்தான் அறிவு கட்ட பயலா, சுல்தான் அபிஷியல். ஆனால் கழுத பயலா உங்களுக்கு இருக்கிற பேதி இருக்கு. இல்லை நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு பேதி இருக்கு. போக்கிற மரம் ஒரு இடத்துல அடைஞ்சு கிடங்களே, வாயா வாயா குழந்தைக்கிட்டு கொக்கிற மாதிரி சும்மா கிடக்க மாட்டாங்க.
நான் ஹிந்திக்காரனும் இல்லை, மதுரைக்காரனும் இல்லை, நான் சூனியக்காரன். ஜண்டா ஜண்டா ஜண்டா.
சுல்தான் அறிவு கட்ட பயலா, சுல்தான் அபிஷியல். ஆனால் கழுத பயலா உங்களுக்கு இருக்கிற பேதி இருக்கு. இல்லை நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு பேதி இருக்கு. கொக்கிற மரம் ஒரு இடத்துல அடைஞ்சு கிடங்களே, வாயா வாயா குழந்தைக்கிட்டு கொக்கிற மாதிரி சும்மா கிடக்க மாட்டாங்க.
உன் ஆண் குறிய தண்ணி ரெண்டு சொம்பு ஊற்றிட்டு உடம்புல ஆண் குறியை தொட்டு பார்க்கலான்னு நீ தொட்டேனா கூட எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாதுடா. ஒண்டிங்கடா பைத்தியக்காரங்க, பைத்தியக்காரங்க, முட்டாளுங்களா.
போகிற மாதிரி பேப்பரி போகிற மாதிரி உங்களுக்கு எதுக்கு இப்படி பேதியிலே இருக்கு, வாந்தியும் இருக்கு. இல்லை கழுத பாருங்க கையோட வேலை கிளி போங்களேன். இல்லை வாயா வாயா போய்க்காங்க. ஒரு ரூபா பேப்பர் அடி. நான் வீடியோ போட்டுருக்கேன், யாரு கூட பேசணும் கொண்டு எட்டு மணி போட்டுருக்காங்க. கொட்டையா உன் கொட்டையா.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம்?
மாரிமுத்து பேப்பர் அடி உங்கள்கிட்ட நான் மண்டாடி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆர்வ கோளர் அனிதா அப்புறம் அவன் மூஞ்சியே கிளம்ப மாட்டான். அவளை எங்களை எட் பண்ணாரு.
நெருப்பாய் எரிகிறது இந்த
இந்த சொரி ராணின்னு ஒரு ஒரு பெரிய பண்ணி கிடக்கு, கடல் பண்ணி, அவளையும் எட் பண்ணாரு.
பல நாள பழகிருப்பா, அது பலனேதும் இல்லையப்பா.
இந்த சசியை கிசி வந்தது போனது இட்டது முடிஞ்சது மண்ணா போனதுக்கு கிழிஞ்சது கிழியாதது வடிஞ்சது வடியாதெல்லாம் என்கிட்ட எட்டு பண்ணாத மாரிமுத்து நல்லா இருப்பான். ஒரு சூப்பர் கேலா, நல்லா கேலா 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 அழகா எட்டு பண்ண அப்போ நல்லா இருக்கும். நீ இப்படி உள்ள கூடி எட்டு பண்ணி எனக்கு ரொம்ப ஹேரா இல்லை. கழுத பயலை காப்போம்.
சின்ன வயசுல இருந்து என்ன பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கின்னு சொல்லியே என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களாடா.
கழுத பயலை ஏ பக்கம் கட்ட பயலை ஒரு ரூபா பேப்பர் அடி. அட மானம் கட்ட பயலை பொம்பளை பொறுக்கி நீங்க எட்டு பண்ணி போட்டுக்கான பொம்பளை பொறுக்கிங்களா ஊம்பளை பொறுக்கி மானம் கட்ட பயலை.
இளம் வயசுல எல்லாரும் கிண்டல் பண்ற மாதிரி தான் நானும் பண்ணேன். ஆனா அதை புரிஞ்சுக்காம இந்த ஊரே என்ன தப்பா பேசி.
எதுக்கு பேதி இருக்கு?
உக்காலமாக இருக்கு, ஒரே பேசிலே போகும்.
இந்த ஊர்ல எவனுமே எனக்கு பொண்ணு கொடுக்காம.
இல்லை இல்லை எதுக்குல இந்த மாதிரி ஐடி ஓப்பன் பண்ணுறீங்க? சேட்டை முத்து சரக்கு புழக்கு. இல்லை ஏன் உங்களுக்கு இந்த அநியாயம் இருக்கு? இல்லை எதுக்கு இப்படி அநியாயம் பண்ணுறீங்க? வெக்கம் கட்ட பயலாம். நண்பர்களே, அருமையான அருமையான மீன் குழம்பு, கீரை. வெயில் நேரத்தில் கீரை அதிகமாக சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. கீரை சாப்பிட போகிறேன். அப்புறம் அவிச்ச விட்ட நல்லா மணப்பாட்டு சாலை மீன், நல்ல கீரை அழகாக இருக்கு. நல்ல மாதிரி சாலை மீன் பொரிச்சது நல்லா சாப்பிட்டு. சாப்பிடுவோம்.